ஓம் சக்தி. அருள்மிகு Sri Lalitha Selvambigai அம்மன் அருள் ஆசியுடன் உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவிலே நாம் காண இருப்பது தமிழ் புத்தாண்டு பலன்கள். வருகின்ற ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு பிறக்க உள்ளது. இந்த தமிழ் புத்தாண்டு பன்னிரண்டு ராசி அன்பர்களுக்கும் எத்தகைய பலன்களை வழங்க இருக்கும் என்பதை சுருக்கமாக இந்த பதிவிலே பார்க்கலாம். புத்தாண்டு பிறக்கும் பொழுது குரு பகவான் மேஷத்திலும், சனி பகவான் கும்பத்திலும், ராகு மீனத்திலும், கேது கன்னியிலும் இருப்பார்கள். மற்ற கிரகங்கள் எல்லாம் குறுகிய காலங்களே ராசிகளில் சஞ்சரிக்கும். எனவே இந்த நான்கு கிரகங்களின் சஞ்சாரத்தை பொறுத்துத்தான் பலன்கள் அமையும். இது கோச்சார பொது பலன்கள் ஆகும். ஒவ்வொரு தனிநபரின் ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். அந்த அடிப்படையிலே முதலாவதாக நாம் பார்க்க இருப்பது மேஷ ராசி. மேஷராசி என்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், புகழ், செல்வாக்கு சேரும். நண்பர்களால் உதவி, ஆதாயம் கிடைக்கும். ஆரோக்கியம் மேம்படும். எடுத்த காரியங்கள் தடையின்றி வெற்றி பெறும். பகைவர்களும் நண்பர்கள் ஆவார்கள். புதிய முயற்சிகள் வெற்றியடையும். வியாபாரம் சிறப்பான முன்னேற்றம் காணப்படும். யாருக்கும் ஜாமீன் கையொப்பம் போடக்கூடாது. சித்தர்களுடைய ஜீவ வழிபாடு நற்பலன்களை வழங்கும். அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசி என்பவர்களுக்கு மனக்குழப்பம், நிம்மதியின்மை, தேவையற்ற விவாதங்கள், தூக்கமின்மை இது மாதிரியான பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியிருக்கும். பொருள் விரயம், லேசான உடல்நல பாதிப்பு, வியாபாரத்தில் தடைகள் இது போன்ற சூழல்கள் ஏற்படும். இருந்தாலும் வாகன யோகம் உண்டு. வாரிசுகளால் நற்பெயரும் பெருமையும் கிடைக்கும். எதிலும் அவசர முடிவு எடுக்கக்கூடாது. ஆஞ்சநேயர் வழிபாடு நற்பலன்களை தரும். அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசி என்பவர்களுக்கு எப்பொழுதும் ஒரு பய உணர்வு இருந்து கொண்டே இருக்கும். மன நிம்மதி கெடும். பொருள் விரயம் ஏற்படும். தேவையற்ற விரோதம் உண்டாகும். தூக்கம் கெடும். தேவையற்ற செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஒரு நிம்மதியான சூழல் இருக்காது. கண்டிப்பாக இடமாற்றம் ஏற்படும். காலபைரவர் வழிபாடு நற்பலன்களை தரும். அடுத்து கடகராசி. கடகராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். எதையெல்லாம் இழந்தீர்களோ அதெல்லாம் திரும்ப கிடைக்கும். பணவரவு தாராளமாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. வழக்கு ஏதாவது இருந்தால் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். வீடு மனை வாங்கும் யோகம் உண்டு.
அஷ்டம சனி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் சிறு சிறு நட்டங்கள் ஏற்படும். எதிலும் ஒரு குழப்பமான மனநிலை ஏற்படும். பொறுப்புகளை திட்டமிட்டு செய்தால் முன்னேற்றத்திற்கு உத்தரவாதம் உண்டு. முருகப்பெருமான் வழிபாடு நற்பலன்களை தரும். அடுத்து சிம்மராசி. சிம்மராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை துணைக்கு ஏதாவது மருத்துவ சிகிச்சை செய்ய வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல அருமையான ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தை விட்டு வெகு தூரம் சென்று வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். வேலை நிமித்தமான இடமாற்றத்தை ஏற்பது நற்பலன்களை அளிக்கும். கடன் வாங்குவது, கடன் கொடுப்பது இரண்டையும் தவிர்ப்பது நல்லது. வீண் அலைச்சல்கள் இருக்கும். எதிரிகளால் தொல்லைகள் இருக்கும். இருந்தாலும் அசையா சொத்து வாங்கக்கூடிய யோகம் உண்டு. பிரதோஷ வழிபாடு நற்பலன்களை தரும். அடுத்து கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல தைரியமான மனநிலை ஏற்படும். வீடு மனை புதிதாக வாங்குவீர்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நிச்சயமாக நடக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகும். எல்லா சிக்கல்களும் தீர்ந்து நிம்மதி பிறக்கும். இதுவரை இருந்து வந்த நோய்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். வழக்கு வெற்றி பெறும். புதிய பதவி கிடைக்கும். தம்பதியினர் ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்ல வேண்டும். உடற்பயிற்சி மற்றும் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும். ஐயப்பன் வழிபாடு நற்பலன்களை தரும். அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்கள் பயணங்களின் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு. முக்கியமாக தற்பொழுது பணி செய்யும் இடத்திலிருந்து இடமாற்றம் ஏற்படும். பிள்ளைகளால் சங்கடங்கள் உண்டு. வாழ்க்கையில் திடீர் திருப்பங்கள் நிகழும். வியாபாரத்தில் லாபம் குறையும். இருந்தாலும் பணவரவு தாராளமாக இருக்கும். பிற்கால வளம் கருதி சேமிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். பகை விலகும். தைரியம் கூடும். ஆரோக்கியம் மேம்படும். பெருமாள் வழிபாடு நற்பலன்களை தரும். அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எல்லா விதமான இன்பங்களும் கிடைக்கும். செல்வ பெருக்கு ஏற்படும். திருமணமாகாத அன்பர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். அது மட்டுமல்லாமல் சுப காரியங்கள் நிகழும். மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, செல்வாக்கு உயரும். அர்த்தாஷ்டம சனி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் குடும்பத்தை விட்டு வெளிமாநிலம், வெளிநாடு சென்று பணி செய்பவர்கள் தமிழ் புத்தாண்டு பலனாக தாய்நாடு திரும்புவார்கள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மறதி ஏற்படும். வீண் செலவுகள் ஏற்படும். அம்மன் வழிபாடு நற்பலன்களை தரும். அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்கள் உடல் நலனில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
வியாபாரம் பெருகும். நோய் தீரும். பகைவர்கள் என யாருமே இருக்க மாட்டார்கள். இருந்தாலும் நாவடக்கம் தேவைப்படும். கோபத்தை முழுவதுமாக கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். இடமாற்றம் ஏற்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஏற்படும். காரிய வெற்றி, சுபகாரியங்கள் நிகழும் ஒரு நல்ல சூழல் நிலவும். விலைமிக்க பொருட்களை பத்திரமான இடத்தில் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது நல்லது. பிரதோஷ வழிபாடு நற்பலன்களை தரும். அடுத்து மகர ராசி. மகர ராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடும். வாகன யோகம் உண்டு. புது வீடு, காலிமனை வாங்கக்கூடிய அம்சம் ஏற்படும். நல்ல செல்வ வளம் பெருகி புத்தாண்டு உங்களுக்கு மிகச்சிறந்த பலன்களை வழங்கும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகமும் உண்டு. பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். ஏழரை சனியின் இறுதி கட்டம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் ஏதாவது பொருள் காணாமல் போகலாம். சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. காரியங்கள் வெற்றியடையும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். பெருமாள் வழிபாடு நற்பலன்களை தரும். அடுத்து கும்பராசி. கும்பராசி அன்பர்களுக்கு சற்று மனக்குழப்பமாகவே இருக்கும். சொத்துக்களில் ஏதாவது பிரச்சனை வரலாம். ஜென்ம ராசியிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பதால் நண்பர்களே எதிரிகளாக செயல்படக்கூடிய ஒரு நிலை ஏற்பட ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளது. மற்றவர்களுடைய விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. உடல் நலனின் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். உடன் இருப்பவர்களுடன் கருத்து வேறுபாடு உண்டாகும். நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். தேவையற்ற பண விரயம் ஏற்படும். கையெழுத்து போடும் ஆவணங்களை கவனித்து கையெழுத்து போட வேண்டும். மகாலட்சுமி வழிபாடு நற்பலன்களை தரும். அடுத்து மீனராசி. மீனராசி என்பவர்களுக்கு மனதைரியம் சற்று குறையும். ஏதாவது யோசனையிலேயே காலம் சென்று கொண்டிருக்கும். ஏதாவது ஒரு இடமாற்றம், நல்ல இடமாற்றம் ஏற்படும். பன்னிரெண்டாம் வீட்டில் சனி சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பதால் ஏழரை சனி துவங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த புத்தாண்டு துவங்குகின்றது. இதனால் காரிய தடைகள் ஏற்படும். பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட வேண்டும். ஜென்ம ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பது வீண் அலைச்சல்களை ஏற்படுத்தும். சண்டை சச்சரவுகள் ஏற்படுத்தும். மன உளைச்சலை கொடுக்கும். முருகப்பெருமான் வழிபாடு நற்பலன்களை வழங்கும். இதுவரை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன்களை பொறுமையாக பார்த்த அன்பர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. ஓம் சக்தி.